வணக்கம் Giftson Online TV நேயர்களே. This video sponsored by genreviews.online. Genreviews Online is one of the review portal site. Website link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு ஸ்பான்சரோட கண்டென்ட்டு, ஹேஷ்டேக் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் ஆடைகளோட மொத்த நேரடி கொள்முதலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சில்லறை விற்பனையும் உண்டு. இப்போது நம்ம நியூ பார்ன் பேபி ட்ரெஸ்லேருந்து சின்ன பிள்ளைங்க, பாய்ஸ், கேர்ள்ஸ் எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸை நம்ம Customize பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸு, ஃபுல் ஸ்லீவ், என்னென்ன மாடல் வேணுமோ, கேர்ள்ஸுக்கு என்ன மாதிரி Customize பண்ணணுமோ அந்த மாதிரி நைட் பேண்ட்டு ட்ரெஸ்ஸு, இது மாதிரி கேர்ள்ஸுக்கு பிடிச்ச பர்பிள், பிங்க், லாவெண்டர், என்ன கலர் வேணுமோ எல்லாம் வாங்கிக்கலாம். இது மாதிரி மிலிட்ரி பேண்ட்டு, இதை பாருங்கள். இது மாதிரி மிலிட்ரி பேண்ட்டு, மிலிட்ரி பேண்ட்டில் என்னென்ன கலர்ஸ் இருக்கோ எல்லாமே அவைலபிள் இருக்கும். அப்புறம் காலர் வச்சு, ஃபுல் ஸ்லீவ் வச்சு, அது மாதிரி Logo, இது மாதிரி ஸ்கூல் Logo பண்ணிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் Logo பண்ணிக்கலாம், கம்பெனி Logo, லேபர் Logo, இது மாதிரி நிறைய இருக்குல்ல, அது மாதிரி Customize பண்ணிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் வேணுமோ எல்லாமே நம்ம ரவுண்ட் நெக்கும் கிடைக்கும், காலர் வச்ச நெக்கும் கிடைக்கும், யூனிஃபார்மாகவும் கிடைக்கும். Uniform கலர்ஸ் அவைலபிளாகவும் இருக்குது. நீங்கள் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. Shipping Facilities இருக்குது. நம்ம மொத்த விற்பனையும் உண்டு, சில்லறை விற்பனையும் உண்டு. Okay, thank you. This video sponsors by genreviews.online. Genreviews.online is one of the review portal site. Website link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விசிட் பண்ணுறதுக்கு ஹேஷ்டாகும் இருக்கும். Thank you.